தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு எங்க பார்த்தீங்கன்னா புதிய மண்டல் தலைவர் பிரதாப் தான் இந்த மண்டலோட தலைவர். இதுதான் எங்களோட இன்னைக்கு மண்ட மற்ற புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மண்ட மண்டல் தலைவர்களும் வந்திருக்காங்க. கோபி வந்திருக்காங்க, திருமணி வந்திருக்காங்க, ஸ்ரீதேவி வந்திருக்காங்க. பாருங்க, இதுல வந்து பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னால மா மண்டல் தலைவராக போட்டி போட்ட ஹரீஷ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வேற யார் வந்திருக்கா முன்னாள் மண்டல் தலைவர்? ஆ அப்போ நீங்க பாத்தீங்கன்னா இன்றைய மண்டல் தலைவர்கள், இந்த தொகுதியில உள்ள மண்டல் தலைவர்கள் நாலு பேர் இங்க வந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். கட்சி கிளை தலைவரை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது, மண்டல் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள், அதே போல மாநில தலைவரும் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இப்பொழுது மாநில தலைவர் சிறப்பாகவே செயலாற்றி கொண்டிருக்கிறார். கட்சியின் அடிப்படையில் அதற்கான விதிமுறைகள் இருக்கிறது. அது யாரை தேர்ந்தெடுக்க வேண்டுமோ கட்சி தேர்ந்தெடுக்கும். ஆனா என்னை பொறுத்த மட்டில் நான் இதுவரைக்கும் எங்க கட்சியில ஒரு தொண்டனாக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். என்றைக்குமே அப்படி பணியாற்றுவேன். எந்த ஆசையிலும் நான் ஆளுநராக விட்டு வரல. பதவி ஆசையில் நிச்சயமாக நான் வரவில்லை. நான் மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்று எளிய தொண்டனாகத்தான் வந்திருக்கிறேன். நான் ஆசைப்படுறேன், நான் போய் அதுக்காக வேலை செய்கிறேன் என்று சொல்வதில் துளி அளவு கூட உண்மை இல்லை. டெல்லிக்கு போனேன்னா எனக்கு அந்தமான் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி அகில பாரத தலைவர் கூப்பிட்டு சொன்னாரே தவிர தமிழகத்தில் எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கிற பழக்கமும் எனக்கு இல்லை. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் சாதாரண தொண்டனாக சேர்ந்தேன். ஏறக்குறை இருபத்தைந்து ஆண்டுகளை நான் முடி நிறைவு செய்திருக்கிறேன். ஒரு நாள் கூட எனக்கு கிடைத்த பதவிகள் எதுவுமே நான் கேட்டு பெற்றதல்ல, எனக்கு எனது பணியை பார்த்து கொடுத்தது தான். அதனால நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்றதே தவறு.
கட்சி பதவி ஆசையால் நான் ஆளுநர் பதவி விட்டு வரவில்லை என்றும் பாஜக மாநில தலைவர் பதவிக்கு ஆசைப்படுகிறேன் என்ற செய்தி உண்மை இல்லை என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். மேலும் கூடுதல் விவர செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்பொழுது தமிழிசை அளித்துள்ள விளக்கம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். தமிழக பாஜகவினுடைய மாநில தலைவர் தேர்வு என்பது தொடர்ச்சியாக நடந்து முடிந்திருக்கிறது. அந்த மாநில தலைவர் பதவியை கைப்பற்றுவதற்காக அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், வானதி உள்ளிட்டோர் களத்தில் இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அவர்கள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே அண்ணாமலையினுடைய பதவிக்காலம் முடிந்துவிட்டு ஆறு மாதம் அவர் தொடர்ச்சியாக பணிபுரிந்திருக்கிறார். இருந்த போதிலும் தொடர்ச்சியாக அண்ணாமலையை நீடிப்பார் என்ற தகவல் எல்லாம் வெளியாகி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் தமிழிசை சவுந்தரராஜன், அதாவது முன்னாள் ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் தனக்கு மாநில தலைவர் பொறுப்பு வேண்டும் என்பதற்காக அடிக்கடி டெல்லி சென்று வருவதாகவும் அங்கு இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை அவர் சந்தித்து பேசுவதாக செய்திகள் எல்லாம் விளை வெளிவந்திருந்தன. இந்த நிலையில்தான் இது தொடர்பாக தமிழிசை இன்றைய தினத்தில் தன்னுடைய இல்லத்தில் குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து செய்தியாளர்களிடம் பேசும் பொழுது அவர் அந்த விளக்கத்தை அளித்திருக்கிறார். அதாவது மாநில தலைவர் பொறுப்பில் நான் எதிர்பார்க்கவில்லை, எந்த விதமான பொறுப்பும் எதிர்பார்த்து இந்த கட்சியில் நான் உறுப்பினராக இல்லை. ஒரு உறுப்பினராக இருக்கும் பொழுது அதுவே எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறது என்று நான் டெல்லிக்கு, அதாவது அகில இந்திய அளவில் அந்தமான் நிக்கோபருக்கான தலைவர் பொறுப்பாளராக நான் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். அதன் அடிப்படையில் தேசிய தலைவர் என்னுடைய அழைத்து பேசுவார். இன்று நாளைய தினத்தில் கூட ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த குழுவில் பங்கேற்றிருக்கிறேன். அந்த குழு தொடர்பான ஆலோசனை கூட்டத்தில் நாளைய தினத்தில் பங்கேற்கிறேன். இப்படி கட்சி தலைமை எனக்கு என்ன பொறுப்புகள் கொடுக்கிறார்களோ அதை நான் செய்து வருகிறேனே தவிர்த்து மாநில தலைவர் பொறுப்பை பெறுவதற்காக நான் முயற்சி மேற்கொண்டு வருவேன் வருகிறேன் என்ற செய்திகள் எல்லாம் உலா வந்து கொண்டிருக்கிறது. அதில் உண்மை இல்லை என்று தெரிவித்திருக்கிறார். அதே போல அண்ணாமலை சிறப்பாக செயல்பட்டு வருகிறார் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர் முன்வைத்திருக்கிறார் இந்த பேட்டியின் வாயிலாக. தொடர்ச்சியாக அண்ணாமலை தான் மீண்டும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை தமிழக பாஜக அண்ணாமலை தலைமையில் தான் சந்திக்கும் என்று தகவல் எல்லாம் வெளியாகி வரக்கூடிய இந்த நிலையில் தமிழிசையினுடைய இந்த பேட்டி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தமிழிசை கூறும் பொழுது கூட அண்ணாமலை மிகவும் சிறப்பாக செயல்படுகிறார், செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் தெரிவித்திருக்கும் பொழுது பார்க்கும் பொழுது அண்ணாமலையினுடைய அந்த பதவிக்காலம் நீட்டிப்பதற்கான அந்த வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகத்தான் தகவல் வெளியாகி இருக்கிறது தெரிகிறது. இன்னும் சில நாட்களில் அந்த மாநில தலைவர் யார், அண்ணாமலையா அல்லது வானதி சீனிவாசனா, நயினார் நாகேந்திரனா என பல்வேறு தொடர்ச்சியான வியூகங்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த அறிவிப்பு மிக விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்காக அகில இந்திய பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய கிஷன் ரெட்டி உள்ளிட்டோர் எல்லாம் இங்க சென்னை வர இருக்கிறார்கள். அவர்கள் வந்த பிறகான அந்த அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜகவை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே மண்டல குழு தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள் உள்ளிட்டவர்களுடைய பொறுப்புகள் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உட்கட்சி தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த நிலையில் மாநில தலைவர் பொறுப்பு, மாநில நிர்வாகிகளுடைய பட்டியல் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தலைவர் பொறுப்பில் ரேஸில் பார்க்கப்பட்ட நான்கு நபர்களில் தமிழிசை விலகி இருக்கிறார் என்பதுதான் உண்மையாக தெரிகிறது. ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.